வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்னைக்கு புதினா கீரையின் நன்மைகளை பார்ப்போம். புதினா கீரை வந்து வயிற்றுக்கு பல நன்மைகளை புரிகிறது. அதாவது வயிற்று தொந்தரவுகளை வந்து இது சரி செய்கிறது. அசீரணம், வயிற்று கோளாறுகள், அதாவது வாயு பிரச்சனை, பொறுமல், அதாவது வயிற்று வலி, அதாவது இது அமிலத்தன்மையை வந்து சரி செய்கிறது. வயிற்றில் உள்ள புழுக்களை எல்லாம், குடல் புழுக்களை எல்லாம் வந்து வெளியேற்றுகிறது. மேலும் இது நுரையீரல் பிரச்சனைகள் சரி செய்கிறது. ஆஸ்துமா, சளி, இருமல் இவற்றையெல்லாம் போக்குது. அப்புறம் கல்லீரல், மண்ணீரல் இதெல்லாம் தூய்மைப்படுத்துகிறது. மேலும் மூட்டு வலி, நரம்பு வலி, தசை வலி ஆகியவற்றை வந்து சரி செய்கிறது. புதினா வந்து சாப்பிடும்போது உடலுக்கு ஒரு புத்துணர்வு தருகின்றது. இதை வாயில் போட்டு மென்று சுவைத்து சாப்பிடும்போது சாப்பிட்ட பிறகு அது பல் ஈறுகள்லாம் வந்து பலப்படுகிறது. வாயில் உள்ள வாடைகள்லாம் வந்து சரியாகிறது. இது மவுத் ஃப்ரெஷ்னராக இருக்குது. மேலும் இது வந்து ஒரு சாப்பிட்ட பிறகு சாப்பிடும்போது ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. இது வந்து உணவுல மணமூட்டியா இருக்குது. எல்லா உணவுகளுக்கும் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு நறுமணத்தை தருது. மேலும் இது வந்து சாப்பிடும் பொழுது மன அழுத்தம்லாம் குறைஞ்சி மன மகிழ்வு உண்டாகும். அதனால புத்தி தெளிவுலாம் உண்டாகும். இந்த புதினா கீரை கீரையை ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சு அந்த தண்ணீரை வடிகட்டி குடிக்கும் பொழுது வயிற்றில் உள்ள பொறுமல், அசீரணம்லாம் சரியாகி பசி மந்தம்லாம் போய் அதிக பசியை தூண்டுது. இது வயிற்றை வந்து ஒரு மகிழ்ச்சியோட வச்சிருக்கும் இந்த கீரை. இந்த புதினா கீரை வந்து உடல் புழுக்கள் புழுக்களை எல்லாம் எப்படி வெளியேற்றுறது அப்படின்னா, இரவுல வந்து இந்த புதினா கீரையை அரைச்சி அதோட ஜூஸ் எடுத்து எலுமிச்சை பழச்சாறு தேன் கலந்து குடிச்சிட்டு படுக்கும்போது புழுக்கள்லாம் வந்து வெளியேறிடும். அது ஒரு கிருமி நாசினியாகவும் செயல்படுது. வயிற்றில் உள்ள தொற்றுக்கு தொற்று கிருமிகள்லாம் வந்து வெளியேற்றுது, வயிற்றை தூய்மைப்படுத்துது. மேலும் உடல் பருமனுக்கு புதினா ஜூஸ் குடிக்கும்போது உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள் எல்லாம் சரி செய்து உடலை வந்து மேம்படுத்துது. மேலும் இந்த புதினா வந்து பற்பொடி தயாரிப்பதிலையும் பயன்படுது. அதாவது புதினா இலைகளை காய வைத்து அதனுடன் கல்லுப்பு கலந்து அரைத்து நம்ம பல்லு பற்களை விளக்கும் பொழுது பற்கள் வந்து கிருமி தொற்றிலிருந்து பாதுகாக்கிறது. மேலும் பற்கள் வந்து நரம்பு புத்துணர்ச்சி பெறுகிறது. வாய் புத்துணர்வுக்கும் புதினா வந்து பற்பொடி நன்மை பயக்கின்றது. மேலும் பித்த நோய்களெல்லாம் வந்து புதினா வந்து சரி செய்கிறது. புதினா இலையோட கல்லுப்பையும் சேர்த்து வறுத்து நம்ம கால் பாத பாத எரிச்சலுக்கெல்லாம் ஒத்தடை கொடுக்கும் பொழுது அந்த பாத எரிச்சல்லாம் சரியாகிறது. மேலும் புதினா வந்து பயன் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா, அதோட தசை வலி, நரம்பு வலி, தலைவலி வச்சு வந்து இந்த இலைகளை வந்து தண்ணி விடாமல் அரைச்சி பற்றுப்படும் பொழுது அந்த வலிகள் தொந்தரவுகள்லாம் நம்மளுக்கு போகுது. மேலும் இந்த புதினா வந்து ஆயில், புதினா ஆயில் வந்து ஒரு நல்ல ஒரு வலி நிவாரணியா இருக்கு. இது எப்படின்னா, இந்த புதினா ஆயிலான பாதாம் ஆயில் மற்ற ஆயிலெலாம் கலந்து மேலே வந்து சொறி, சிரங்கு, கட்டிகள், தீப்புண்கள், முகப்பரு இவற்றுக்கெல்லாம் போடலாம். மூட்டு வலி, வாத வலிக்கெல்லாம் இந்த தைலத்தை போடும் பொழுது அந்த அதில் அந்த இதெல்லாம் வந்து பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு சரியாகுது. இது தலைவலியாக பயன்படுத்தும் போது தலைவலிலாம் குணமாகுது, ஒற்றை தலைவலிலாம் போகுது. இது உள்ளுக்கு ஒரு சொட்டு போல நம்ம வெந்நீர்ல கலந்து அருந்தினா அஜீரண பிரச்சனைகள்லாம் குணமாகும். இந்த எண்ணெய், புதினா எண்ணெய் வந்து ஒரு மனமகிழ்வு தருகிறது, மன அமைதியை ஏற்படுத்தும், மன அழுத்தத்தை எல்லாம் குறைக்குது. மேலும் புதினா வந்து இந்த எண்ணெயை ஒரு சொட்டு நம்ம நீராவியை நல்லா, அதாவது வெந்நீரில் கொதிக்கிற வெந்நீரில் ஒரு ரெண்டு சொட்டு போட்டு நம்ம ஆவி பிடிக்கும் போது ஜலதோஷம், ஆஸ்துமா, அந்த சளி பிரச்சனை எல்லாம் நீங்குது. ஒரு நுரையீரலுக்கு ஒரு புத்துணர்ச்சியை தருது. வேற இந்த புதினா இலையை வந்து நம்ம உணவுலையும் நம்ம ஜூஸ் செய்து அந்த நீரை ஊற வைத்து கொதிக்க வைத்து குடிக்கும் பொழுது பல அரிய நன்மைகளை வயிற்றுக்கு கொடுக்குது. இதனால வந்து உடல் தெளிவாகவும் உண்டா உண்டாகுது. புதினாவை வந்து அனைவரும் வாரத்துக்கு இரு முறை மூன்று முறை வந்து பயன்படுத்தி நன்மை பெறலாம். நன்றி, வணக்கம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.